வாழிய பாரத மணி திருநாடு இந்த நிகழ்வை பார்க்கும் போது தெய்வத்தையும் இரு கண்களாக போற்றி ஐயா பசும்பன் தேவர் அவர்கள் நம்முடன் இல்லையே என்ற கவலை இருக்கிறது ஒரு முறை மூதறிஞர் ராஜாஜி அவரிடம் பசும்பன் தேவர் சொன்னார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது ராஜாஜி சொன்னாராம் திமுகவுடன் கூட்டு வைத்துக் கொள்ளலாம் நாம் ஆட்சிக்கு வருவதற்கு அது நன்றதாக இருக்கும் என்று சொன்னாராம் அப்போது பசும்பொன் தேவர் சொன்னார் திமுக ஆட்சிக்கு வருவது நமக்கு நன்றதாக இருக்கலாம் ஆனால் தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல கூட்டணி வைக்க கூடாது என்று பசும்பொன் தேவர் கூறினார் தன் வாழ்நாள் முழுக்க திமுகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லை கூட்டணியும் இல்லை என்று வாழ்ந்த ஐயா பசும்பொன் தேவர் அவர்களை நினைவில் கொண்டு இன்னைக்கெல்லாம் என்ன பேஷன்னா திமுக ஆட்சி எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்தினால் இது மாதிரி குறுகலான சந்தை தான் நமக்கு பொதுக்கூட்டம் நடத்துறது குறுகிய சந்தை கொடுப்பது என்ன காண்பிக்கிறது என்றால் திமுக எதிர்கட்சிகளின் வாயை அடைத்துவிட முடியாது இந்த குறுக்கு புத்தியே உங்கள் ஆட்சியின் நாட்கள் குறுகி கொண்டிருக்கின்றன என்பதை காண்பிக்கிற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய போகிறோம் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரத்தான் போகும் என்கிட்ட கூட ஒரு மீடியா நண்பர் கேட்டாரு கூட்டணின்னு எழுதியிருக்கிறீங்க மேடைக்கு புன்புறம் கூட்டணினா மூணு சுழி நீ போட்டிருக்கிறது மேடையின் முகப்புல கூட்டணினா ரெண்டு சுழி நீ போட்டிருக்கு இது தப்பு இல்லையான்னு கேட்டாரு தப்புதான் மேடைக்கு பின்னால கூட்டணின்னு எழுதின தொழிலாளி ஐயா காமராஜர் ஆட்சி பண்ண காலத்துல படித்தவர் இங்க நீ ரெண்டு சுள்ளி நீ போட்டது கலைஞர் ஆட்சியில் படிச்ச தம்பி எழுதிருக்கிறாரு அதனால அவர் தப்பு தான் எல்லாம் எழுதுவாரு இதெல்லாம் இந்த மீடியால பிரச்சனை பாருங்க ஒரு கூட்டணியில என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு எதையெல்லாம் பிரச்சனையாக கேட்கிறார்கள் என்று பாருங்க நான் சுருக்கமாக இந்த யாத்திரை இந்த பயணத்தினுடைய நோக்கத்தை சில வரிகள் தான் சொல்ல போறேன் சுருக்கமாக நாம ஒரு பஜனை பாட போறோம் வெங்கடேசா வெங்கடேசான்னு ஒரு பஜனை வர மாதிரி ஒரு பஜனை பாட போறோம் நான் சில வாக்கியங்களை சொல்லுவேன் நீங்க எல்லா சத்தமா ஸ்டாலின் ஆட்சி திமுக ஆட்சி மாத்திரம் திரும்ப திரும்ப சொன்னா போதும் சொல்லலாமா சொல்லியாச்சுன்னா இந்த கூட்டம் அதனுடைய நோக்கத்துடன் துவங்க ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன் சத்தமா சொல்லணும் திமுக ஆட்சி ஸ்டாலின் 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 ஆட்சின்னு சொல்லணும் மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா தமிழன்னை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தார் தமிழனை தமிழ்நாட்டை தலைகுடிய வைத்தால் மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சாட்சி மக்கள் கூட்டம் வயிறு எறிஞ்சா ஸ்டாலின் மதுவில் தமிழ்நாடு தல்லாட வச்சா மதுரையில் தள்ளாடி தள்ளாட வச்சா மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா மாநிலம் முழுசும் கஞ்சா கடச்சா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் தட்டி பாரிச்சா போதை மருந்து கிடைச்சா அரசு ஊழியர் வயிற்றில் அடிச்சா பெண்களை எல்லாம் ஓசின்னு சொன்னா இதுதான் இந்த ஆட்சி இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழகம் தலைநிமிர ஒரு தமிழனின் வெற்றி பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம் ஒரே ஒரு நிமிடம் மாத்திரம் நாம் எழுந்து நின்று கையை நீட்டி ஒரு சூளுரை செய்ய போகிறோம் ஒரு சூளுரை ஏற்க போகிறோம் அமைதியாக எழுந்து நிற்போம் கைகளை நீட்டி நின்று ஒரு சூளுரை ஒன்றை வாசிப்போம் எழுந்து நிற்கலாம் கையை நீட்டும் அப்படி கையை நீட்டலாம் இல்லை கவை கையை குவித்து பிரார்த்தனை பண்ணலாம் உங்க தான் நான் சொல்றதை எல்லாரும் சத்தமா திரும்பி சொல்லலாமா சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே பாண்டி முனீஸ்வரரே பாண்டி முனீஸ்வரரே பதினெட்டாம் படி கருப்பணனே பதினெட்டாம் உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம் உங்களுடைய சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே பாண்டி முனீஸ்வரரே பாண்டி முனீஸ்வரரே பதினெட்டாம் படி கருப்பணே பதினெட்டாம் கருப்பனே உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம் உங்களை சாட்சியாக வைத்து சூளுக்கிறோம் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வரை ஓயமாட்டோம் தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும் தமிழகத்தில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வரை ஓயமாட்டோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல் ஓய்வு கொடுத்து அரசியல் ஓய்வு வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் வரும் சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல் ஓய்வு கொடுத்து அரசியல் வீட்டுக்கு அனுப்புவோம் தேர்தலில் வெற்றியை தேர்தலின் வெற்றியை நரேந்திர மோடி அவர்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று சூளுரைக்கிறோம் தேர்தலின் வெற்றியை தேர்தலின் வெற்றியை மாண்புமிகு பாரத பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று சூளுரைக்கிறோம் வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு அருப்புறம் குன்றம் முருகனுக்கு வணக்கம் அதတதாக